சரி, இன்னைக்கு வெளியில சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஹோட்டல் ஹோட்டலா சுத்துறோம். எங்கேயுமே இந்தியன் ரெஸ்டாரண்ட்டே இல்ல. சரி, சுத்தி முத்தி பார்த்தா எங்க பார்த்தாலும் சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டா இருக்கு. சரி, அதுல சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இந்த ஷாப்புக்கு வந்தோம். இங்க வந்து டிஷ்ஷஸ்லாம் பார்த்தோம்னா எல்லாமே வந்துட்டு ஒண்ணுமே புரியல. அதையே மலைச்சு பார்த்துட்டு இருந்தோம். எங்களை தவிர எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி, இதுலயே ஒன்று ஆர்டர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்ப்ரிங் சிக்கன் சொல்லிட்டு ஒன்று இருந்தது, அதை ஆர்டர் பண்ணோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $13ங்க. ஸோ இதோட நம்மளோட இந்தியன் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 790 ரூபாய் வரும். ஆனால் முழு சிக்கனையே கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுலேயே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் இருந்தது. பார்க்குறதுக்கு என்னமோ KFC chicken மாதிரி தாங்க இருந்தது. ஆனால் இதோட டாப்பிங்ஸ் தான் அல்டிமேட்டு. என்னன்னா பச்சை மிளகாத்தூளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா தூவி கொடுத்துருக்காங்க. ஸோ மோந்து பார்த்தோன்னா அப்படியே பச்சை மிளகாத்தூள் வாசனை பயங்கரமாக இருந்தது. சரி, வேற வழியே இல்லை, வந்ததுக்கு ஆர்டர் பண்ணதுக்கு சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்னு நினச்சி நாங்களும் கொடுத்துருந்த சாஸை ஊற்றி நாங்களும் தொட்டு சாப்பிட்டு பார்த்தோம். மிளகாத்தூளெல்லாம் தூவி கொடுத்துருக்காங்க, காரம் பயங்கரமாக இருக்குமோ அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் காரம் அந்த அளவுக்கு இல்லை. அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம பங்குக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் வாங்கி அதை தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு நல்லா காரமாக சாப்பிட்டுட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். Bye friends.